அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிரியை அழிக்கக்கூடிய மாந்திரீக பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது வீடியோவிலே கொடுத்துருப்பேன், எதிரியை அழிக்கக்கூடிய மாந்திரீக பிரயோக முறைன்னு. அந்த வார்த்தையை பார்த்தோன்னே நீங்கள் என்ன செய்யாதுன்னா பயப்பட வேண்டியது இல்லை, சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஓலைச்சுவடிகள்லேயே கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, எதிரிகளை அழிக்கும் மாந்திரீக பிரயோக முறையை அப்பாவிகள் மேலே வந்து பிரயோகம் பண்ணிடக்கூடாது எக்காரணத்தை கொண்டும், சரிங்களா? ஏன் அப்படின்னா, எந்த தப்புமே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த பிரயோக முறையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கே அது திரும்பக்கூடிய ஒரு நிலை உருவாயிரும், சரிங்களா? ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மகா காளியை வச்சு பண்ணக்கூடிய தாந்திரிக மாந்திரிக பிரயோக முறை, சரிங்களா? அதனால் எக்காரணத்தை கொண்டும் தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த பிரயோகத்தை பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அதான் ஓலைச்சுவடியிலே கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அடுத்தவர்கள் குடும்பத்தை கெடுத்து வாழணும்னு எண்ணம் படைக்கிறவனையும், சரிங்களா, துரோகிகளையும் இந்த மாந்திரீக பிரயோகத்தை தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒருத்தனால 10 பேர் அவதிப்படுறான் அப்படின்னா அந்த ஒருத்தனை அழிக்கிறதுக்கு தவறு கிடையாது, சரிங்களா? கெட்டவனை அழிக்கிறதுக்கு தவறு கிடையாது, சரிங்களா? அதனால தான் இந்த அழிக்கிற முறைகளெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னா, வர்ற கலியுகத்திலாம் தெய்வங்களே என்ன செய்யாது அப்படின்னு வச்சுக்கோங்க, எல்லா விஷயங்களையும் அழிக்காது. நம்மளை மாதிரி தெய்வ அம்சம் படைச்சவங்க, இந்த காளியுடைய அருள் படைச்சவங்க தான் காளியாக மாறி இந்த மாந்திரீக பிரயோகங்களை எதிரிக்கு பண்ணி எதிரி என்ன செய்வாங்கன்னா காளி தான் அழிக்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா காளியே அழிக்கும் தெய்வம் தான், சரிங்களா? எங்கெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கெல்லாம் காளி அவதரிப்பாள் அப்படிங்கிறதுக்கு சாட்சி என்னன்னா மாந்திரிகர்கள் தான் சாட்சி, சரிங்களா? அதனால தப்பே செய்யாமல் காளி என்றைக்குமே தண்டிக்க மாட்டான், சரிங்களா? தப்பு ஒரு இடத்துல நடக்குது, இவனால் பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அவனை அழிக்கிறது தப்பே கிடையாது. அது காளி கொடுத்த நம்மளுக்கு வரப்பிரசாதம், சரிங்களா? அதனால் எதிரியை அழிக்கக்கூடிய, ஏதாவது எதிரிகள்னால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எங்களை வாழவே விடமாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னா தாராளமாக இந்த பிரயோக முறையை பண்ணுங்க, சரிங்களா?
இந்த பிரயோக முறையை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா அமாவாசை வரக்கூடிய இரவுல இந்த பூஜையை செய்யலாம். இல்லை அப்படின்னா அமாவாசை அன்னைக்குன்னு ராகு கால நேரத்தில் இந்த பூஜையை செய்யலாம். இல்லை அப்படின்னா சனிக்கிழமை தேய்பிரையில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்குன்னு ராகு கால நேரத்தில் இந்த பூஜையை செய்யலாம். சரிங்களா? நான் சொன்ன நாளில் இந்த பூஜையை செய்வதற்கு தயார் பண்ணி வச்சுட்டு இந்த பூஜையை செய்கிறதுக்கு என்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னா, யார் உங்களுடைய எதிரியோ, யாரை நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவனுடைய காலடி மண் எடுத்துக்கிறணும். அவனுடைய காலடி மண்லாம் இல்லை சாமி அப்படின்னா பரவாயில்ல, அவனுடைய ஃபோட்டோ, அவனுடைய பேர், அவனுடைய தந்தை தாயார் பேர் தெரிஞ்சாவே போதும், அவனை என்ன செஞ்சிட முடியும்னா அழிச்சிட முடியும். சரிங்களா? அதுக்காக நான் சொன்ன விஷயத்த முன்கூட்டி என்ன செஞ்சுக்கங்கன்னா, காலடி மண் கிடச்சிச்சு அப்படின்னா காலடி மண்ணை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அவனுடைய ஃபோட்டோ, அவனுடைய டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு அமாவாசை நாள் அன்னைக்குன்னு உங்களுடைய பூஜை அறையில், சரிங்களா, உங்களுடைய பூஜை அறையில் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வீட்டு பகுதியில் தோட்டங்கள், ஏதாவது காடுகள், வனாந்திர பகுதிகள், மயானத்தில், சரிங்களா, இந்த மாதிரி எங்கே வேணால் இந்த பூஜையை நம்ம செஞ்சுக்கிறோம். சரிங்களா? பூஜை அறையில் யாரும் பண்ண வேணாம். இதுக்குன்னு மாந்திரீகத்துக்குன்னு மாந்திரீகர்கள் இருந்தீங்க அப்படின்னா மாந்திரீகத்துக்குன்னு தனியாக இடம் இருந்துச்சுன்னா இந்த பூஜையை அந்த இடத்துல வச்சு பண்ணலாம். வீட்டு பூஜை அறையில் இதை பண்ண வேண்டாம். சரிங்களா? இதை வந்து என்ன செய்யறதுன்னா, எதிரியோடைய காலடி மண் இருந்துச்சுன்னா காலடி மண் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அரிசி மாவை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அரிசி மாவை எடுத்துக்கோங்க. இப்படி அரிசி மாவை எடுத்துக்கிட்டு, அரிசி மாவோ இல்லை எதிரியோட காலடி மண்ணோ எடுத்துக்கிட்டு அந்த எதிரியோட காலடி மண்ணில் என்ன செய்றீங்கன்னா, பன்றியோட உதிரம் எங்கேயாவது பன்றி வெட்டினாங்க அப்படின்னா அங்கே உதிரத்தை கேட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. கரும்பன்றியோட உதிரம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கரும்பன்றியோடைய உதிரத்தை அந்த அந்த எதிரியோடைய காலடி மண்ணில் சேர்த்து பன்னீர் விட்டு குழப்பி என்ன செய்யணும்னா மனித உருவ பாவை போல செய்யணும். இதே இது காலடி மண் கிடைக்கல அப்படின்னா அரிசி மாவுல இந்த பன்றியோடைய உதிரத்தை சேர்த்து அதே போல் பன்னீர் விட்டு குழச்சி மனித உருவ பாவை போல செய்யணும். சரிங்களா? இந்த பாவையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு தாம்பாளத்தட்டில் தலை வாழை இலையை போட்டுக்குங்க. அந்த வாழை இலையை வடக்கு திசையை பார்த்து வைக்கணும், இல்லைன்னா தெற்கு திசையை பார்த்து வைக்கணும். சரிங்களா? இப்படி அந்த வாழை இலையை வச்சுட்டு அந்த வாழை இலையில ஒரு கருப்பு துணி அந்த வாழை இலையில விரித்து அந்த கருப்பு துணி மேலே இந்த மனித உருவப்பாவையை செய்யணும். உங்களுடைய எதிரி வந்து ஆணாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை போல செய்யணும், பெண்ணாக இருந்தாங்கன்னா பெண் பாவை போல செய்யணும். இப்படி பாவைகள் செஞ்சு முடிச்ச பிறகு இந்த பாவையுடைய தலை ஒன்று வடக்கு பக்கமாக இருக்கணும், இல்லைன்னா தெற்கு பக்கமாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கு அந்த திசை பார்த்து நீங்களும் உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி, சரிங்களா, உங்கள் முன்னாடி என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு தீபம் ஒன்று ஏற்றுங்க. என்னென்னா அகல் விளக்கில், மண் அகல் விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி ஊற்றி, நெய் ஊற்றி, திரி போட்டு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வச்சுக்கிட்டு அந்த முன்னாடி காளி ஃபோட்டோ வச்சுக்கோங்க. காளி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு செவ்வரளிப்பூ கொஞ்சம் உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதே போல் அந்த மனித உருவ பாவை செஞ்சு மனித உருவ பாவையில் சம்மந்தப்பட்ட எதிரியோடைய பொருள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா வைங்க. அவருடைய ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அவருடைய ஃபோட்டோவை அந்த பாவையுடைய நெஞ்சு பகுதியில் வைங்க. வச்சு முடித்த பிறகு ஒரு பேப்பரில் இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மாறைய மாறைய அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அந்த பேப்பரை என்ன செஞ்சிருங்கன்னா அதையும் அந்த பாவையுடைய கால் பகுதியில் வச்சிருங்க. வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா ஒரு விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்கள் உடற்கட்டு மந்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடற்கட்டு மந்திரத்தை ஒரு 21 மட அந்த விபூதியை கையில் வச்சுட்டு பிரயோகம் பண்ணிட்டு அந்த பாவையை சுற்றி போட்டுறணும். இல்லை உடற்கட்டு மந்திரம் தெரியலை அப்படின்னா ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பாவையை சுற்றி போட்டுறணும். இப்படி போட்டு முடித்த பிறகு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யணும்னா அந்த பாவைக்கு உயிர் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? இந்த பாவைக்கு உயிர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பாவைக்கு சூடம் பத்தி சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு தேங்காய் வாழைப்பழம் வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூஜை போட்டுடணும். காளிக்கு ஒரு பூஜை போட்டுட்டு அந்த பாவைக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அப்புறம்தான் மனசை ஒருநிலைப்படுத்தி எதிரியை மனசில் கற்பனை பண்ணிக்கிட்டு பாவையை எதிரி போல பாவிச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 1008 உரு கொடுக்கணும். நல்லா கவனமாக கேட்டுங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 1008 உரு கொடுக்கணும். இப்படி 1008 உரு கொடுத்து முடித்த பிறகு அந்த பாவையை ஒரு மண் சட்டியில் போட்டு உள்ளக்க போட்டு அப்படியே அந்த மண் சட்டியுடைய வாயில கருப்பு துணியால் கட்டிடணும். அப்படி கருப்பு துணியால் கட்டி ஒன்று முச்சந்தியில் கொண்டு போய் பிதைச்சிடணும், யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் பிதைச்சிடணும். இல்லை அப்படின்னா மயானத்தில், அதாவது பிணங்களெல்லாம் எரிப்பாங்க பாருங்கள், எரிமேடை, அந்த எரிமேடையில் கொஞ்சம் குழியை நோண்டிக்கிட்டு அதை என்ன செஞ்சிடணும்னா புதைச்சிடணும். மயானத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் மயானத்துக்குள்ளேயே போகணும். சும்மா வெறுமனேன்னு மயானத்துக்குள்ளே போயிடக்கூடாது. சரிங்களா? மயானத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மயானத்துடைய வாசலில் ஒரு கட்டி கற்பூரத்தை பொருதி அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளையும் துர்தேவதைகளையும் ஆன்மாக்களையும் வணங்கிட்டு ஒரு எலும்பு சம்பளத்தை ரெண்டாக அறுத்து குங்குமம் தடவி ரெண்டு திசையிலையும் போட்டுட்டுத்தான் தொட்டு கும்பிட்டுட்டுத்தான் அதை என்ன செய்யணும்னா அந்த மயானத்துக்குள்ளேயே நம்ம போகணும். சரிங்களா? இது மாதிரிலாம் நம்ம செய்யாமல் வெறுமனே நம்ம மயானத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா கோளாறுகள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் நம்ம போய் பிதைச்சோம்னாலும் அது நம்மளுக்கு வேலை செய்யாது. சரிங்களா? இந்த மாதிரி மயானத்தில் சிறு பூஜை செஞ்ச பிறகு தான் மயானத்தில் கொண்டு போய் அந்த மண் குடுவையை கொண்டு போய் செய்யப்பட்ட பூஜை செய்யப்பட்ட மண் குடுவையை மயானத்தோட எரிமேடையில் கொண்டு போய் பிதைச்சோம் அப்படின்னா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா வேலை செய்யாது. சரிங்களா? முச்சந்தியில் கொண்டு போய் பிதைக்கிறீங்கன்னா இது மாதிரி பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால் மயானத்தில் கொண்டு போய் பிதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போகணும். திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு தான் என்ன செய்யணும்னா வீட்டுக்குள்ளேயே போகணும். சரிங்களா? அதாவது திரும்பி பார்க்காம போகணும். சரிங்களா? திரும்பி பார்க்காம குளிச்சு முடிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். குளிக்காமல் வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. சரி, போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்கள் தெய்வத்திட்ட நன்றி சொல்லிட்டு ஒரு சூடத்தை பொருத்தி உங்கள் தெய்வத்தை காமிச்சிட்டு திருநீர் பூசிக்கிட்டு போயிடலாம். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் அந்த எதிரிக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எதிரி என்ன செய்வான்னா எண்ணி 11 நாளில் அவன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நொந்து நூலாய் போயிடுவான். சரிங்களா? அவனுக்கு இந்த சில நேரங்களில் எதிரிகளுக்கு கண்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நேர காலம் சரியில்லை அப்படின்னா கொண்டு போய் எங்கிட்டாவது ஒரு விபத்தில் கொண்டு போய் மாரணம் பண்ணிப்புறோம். சரிங்களா? கொண்டு போய் எங்கிட்டாவது வச்சு சாச்சுக்கிறோம். சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப சக்தி வாய்ந்த எதிரிகள் பிரயோகம். சரிங்களா? ரொம்ப எதிரினால் கஷ்டப்படக்கூடியவங்க இந்த பிரயோகத்தை பண்ணலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? எதிரினால நான் நித்த நித்த நாங்கள் வந்து நொந்து வாழ்கிறோம், நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறோம் அப்படிங்க உள்ளவங்க இந்த பிரயோகத்தை தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? நான் எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லாமல் தான் இந்த பிரயோக முறையை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். சரிங்களா? இது பண்ண முடியலை, எங்களால் பண்ண முடியலன்னா என்னட்ட இந்த கேஸை கொண்டு வாங்க, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.